ஹரிஷ் தயக்கத்துடன் சொல்ல, எல்லாத்தையும் அத்து விட்டுட்டு சாதாரணமாக வாழ நினைக்கிறவனுக்கு காசு வெறும் காகிதம். ஆனால் சாம்ராஜ்யத்தை கட்டணும்னு நினைக்கிறவனுக்கு ஒவ்வொரு காசும் முக்கியம் தம்பி. அதனால் நீங்கள் அதை பத்திரமா உள்ள வைங்க என்று அந்த பெரியவர் கூற ஹரிஷ் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தான். அவருடைய பார்வை ஹரிஷை ஏதோ செய்ய, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க என்று கேட்டான். நான் சரியாக தான் நடந்துக்கிறேன், நீ தான் இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துல தேடிக்கிட்டு இருக்க. நீ தேடுறது அவ்வளோ சாதாரணமாக உனக்கு கிடச்சிருமா என்ன? அப்படி கிடச்சிட்டா அதோட மதிப்பு தான் உனக்கு புரியுமா என்று அழுத்தமான குரலில் அவர் சொல்ல ஹரிஷுக்கு ஏதோ புரிவது போல இருந்தது. ஆனால் அவர் சொல்வதை அவனால் நம்பவும் முடியவில்லை. ஒருவேளை நம்ம கார் ஓட்டும் போதே தூங்கிட்டோமோ யோசித்தபடி அவன் தன் கண்களை கசக்கிவிட்டு பார்க்க அந்த பெரியவர் நின்ற இடம் வெறுமையாக இருந்தது. ஹரிஷுக்கு அங்கு நடந்தது உண்மையா பிரம்மையா என்றே புரியவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தவன் அப்போதுதான் தான் நடு ரோட்டில் நின்று கொண்டிருப்பதை உணர்ந்தான். வேகமாக வந்து காரை எடுத்தவனுக்கு நேற்றிலிருந்து நடப்பது எல்லாமே குழப்பமாக இருந்தது. இவ்வளோ நாளாக எல்லாம் சரியாக தானே போயிட்டு இருந்துச்சு, என்ன நேற்றுலேருந்து எல்லாமே வினோதமாக நடக்குது? அந்த பெரியவர் என்ன சொல்லிட்டு போகிறாரு? நான் ஒரு கிங்டமை உருவாக்க நினைக்கிறேன்னு அவருக்கு எப்படி தெரிஞ்சது? நடக்கிற எதுவுமே நம்புற மாதிரி இல்லையே. தலையை பீத்து கொள்ளாத குறையாக யோசித்தவன் அதே யோசனையோடு வந்து காரில் ஏறினான். அப்போதுதான் அவனுக்கு பக்கத்து சீட்டில் இருந்த அந்த பொருளை பார்த்தான் ஹரீஷ். அதே நேரத்தில் திண்டுக்கல்லை தாண்டிய ஒரு நீண்ட மலைப்பாதையில் நடந்து கொண்டிருந்தார் அந்த முதியவர். ஆமாம், சில நிமிடங்களுக்கு முன்னால் ஹரீஷிடம் பேசிய அதே முதியவர்தான். சென்னைக்கும் திண்டுக்கலுக்கும் இடைப்பட்ட பல நூறு கிலோமீட்டர்களை கடக்க அவருக்கு சில வினாடிகள் தான் தேவைப்பட்டது என்று தெரிந்தால் ஹரீஷின் நிலைமை என்னவாகும் என்று யோசிக்கவே முடியவில்லை. நியூயார்க்கிலும் சென்னையிலும் வளர்ந்த அவனுக்கு இந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்களிலெல்லாம் இதுவரை நம்பிக்கை இருந்ததில்லை. அவன் வளர்ந்த உலகமே வேறு. அவனுக்கு ஹெர்பல் மெடிசனில் ஆர்வம் வந்ததே தீபக் கொடுத்த மாத்திரைகளால் தான். அதுவும் லேபில் ஆராய்ச்சியின் மூலம் உருவாக்கப்பட்டது என்பதால் எல்லாவற்றையும் சயின்ஸ் ரீதியாகவே அணுகியிருந்தான். அவன் செய்யும் மூலிகை மருந்துகள் கூட புத்தகங்களில் உள்ளதுதான். மற்றபடி பலாயிரம் வருடங்கள் பாரம்பரியம் கொண்ட சித்தர்கள் உலகத்தை பற்றியெல்லாம் அவன் கேள்வி மட்டுமே பட்டிருக்கிறான். ஆனால் எல்லாவற்றையும் கணக்கு போட்டு நிகழ்த்தும் காலம் பிஸ்னஸ்மேனான ஹரீஷை ஹெர்பல் மெடிசனின் பக்கம் திருப்பியது. ஏனென்று அவனுக்கு தெரியாது. தெரிய வரும் பொழுது என்ன நடக்கும்? நடந்து கொண்டிருந்த அந்த முதியவர் ஒரு காட்டுப்பகுதியின் தொடக்கம் வரவும் நின்று சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்தார். பின்பு அந்த காட்டுப்பகுதியில் குறிப்பிட்ட ஒரு இடத்திற்குள் காலெடுத்து வைத்தவர் வெளியே வந்தபோது அவருக்கு முன்னால் ஒரு கற்களால் ஆன பெரிய கட்டிடம் இருந்தது. இப்போது அவருடைய தோற்றமே மாறிப்போய் நீண்ட தாடியும் சுத்தமான சந்தன நிற உடுப்புமாக ஆள் பார்க்க நல்ல தேஜசுடன் தெரிந்தார். அந்த கட்டிடத்தை நெருங்கியவர் அடுத்த நொடி கட்டிடத்தின் உள்ளே இருந்தார். எந்த பக்கமும் வாசலில்லாத அந்த கட்டிடத்தின் உள்ளே எப்படி நுழைந்தார் என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். அங்கே அவரைப் போலவே சந்தன நிறத்தில் உடை உடுத்திய சிலர் நடமாடிக்கொண்டிருக்க, நடுநாயகமாக கண்களை மூடி அமர்ந்திருந்த ஒருவர் மட்டும் அவர்களைப் போல இல்லாமல் அடர் கருப்பு நிறத்தில் உடை அணிந்திருந்தார். அந்த இடமே மூலிகை வாசத்தால் நிரம்பியிருக்க, ஹரிஷ் செய்வது போலவே சிலர் மருந்து தயாரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரிடமும் ஒரு வேகமும் நேர்த்தியும் இருந்தது. என்ன சேனா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? கண்களை திறக்காமலே கேட்டார் அந்த கருப்பு உடை ஆசாமி. ஆமா குருவே, இத்தனை நாளா நாம் யாரை தேடிட்டு இருந்தோமோ அவனை நான் இன்னைக்கு நேரில் பார்த்துட்டேன். சேனாபதி என்கிற அந்த முதியவர் கூற படக்கென்று கண்களை திறந்தார் அந்த கருப்பு உடைக்காரர். அவருடைய பார்வை கத்தியை விட ஷார்ப்பாக இருக்க அவர் கேட்காமலேயே விவரங்களை கூறத் தொடங்கினார் சேனாபதி. அங்கிருந்த மற்றவர்களின் பார்வையும் சேனாபதி மீது ஆர்வமாக படிய அவர் கூறுவதை அவர்களும் கவனிக்கத் தொடங்கினார்கள். நிச்சயமா அவனேதான். முகத்துல ராஜகலை ஜொலிக்குது, கண்ணுல மின்னல் வெட்டுது, கோபத்துல இடி தெரியுது, கருணையில மழை பொழியுது. சுருக்கமாக அவர் கூற கருப்பு உடை ஆசாமியின் முகம் மலர்ந்தது. சந்தோஷம் என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னவர் மீண்டும் கண்களை மூடிக்கொள்ள சேனாவிற்கு அதுவே போதுமானதாக இருந்தது. சேனா, நீ சொல்றது உண்மைதானா? மருந்து தயாரித்து கொண்டிருந்த மற்றவர்கள் அவரை சுற்றி நின்று கொண்டு கேட்க ஆமாம் என்று தலையசைத்தவர் தான் கண்டதையும் கேட்டதையும் அவர்களிடம் விளக்கிச் சொல்ல ஆரம்பித்தார். இங்கு காரில் ஏறிய ஹரிஷ் பக்கத்து சீட்டில் இருந்த அந்த பொருளை எடுத்தான். இறங்கும்போது கார் கண்ணாடிலாம் பூட்டி தானே இருந்துச்சு, அப்புறம் எப்படி இந்த பெட்டி உள்ளே வந்துச்சு? அதிர்ச்சியுடன் யோசித்தவன் அந்த சிறிய மரப்பெட்டியை திருப்பி திருப்பி பார்த்தான். அதற்குள் பின்னால் இருந்து ஹாரன் சத்தம் கேட்க சுயநினைவுக்கு வந்த ஹரிஷ் காரை ஸ்டார்ட் செய்தான். தன்னுடைய சீக்ரெட் பிளேஸிற்கு வந்தவன் வெளியில் தெரியாமல் அண்டர் கிரவுண்டில் இருந்த கேரேஜில் காரை நிறுத்திவிட்டு ரிமோட் கண்ட்ரோல் மூலம் கேட்டை எல்லாம் பூட்டினான். வீட்டிற்குள் நுழைந்து கதவை அடைத்தவன் கீழே லேபிற்கு இறங்கிச் சென்றான். அவனுடைய உடல் இதையெல்லாம் தனிச்சையாக செய்து கொண்டிருந்தாலும் மனம் என்னவோ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக சந்தித்த முதியவரை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருந்தது. கையில் இருந்த அந்த சிறிய பெட்டியை முன்னால் இருந்த டேபிளில் வைத்தவன் சேரில் சாய்ந்து அமர்ந்து அதையே சற்று நேரம் வெறித்து பார்த்தான். இப்போ இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? அந்த பெரியவரை பார்த்ததே கனவா நிஜமானு புரியல. இதில் இந்த பெட்டி வேற எங்கிருந்து வந்துச்சு?
நான் ஒரு இலக்கை வச்சு அதை நோக்கி போகலான்னு பார்த்தா இது என்ன புதுசாக என்ன வேற ஒரு திசையில் இழுக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் சினிமாவில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த பெட்டியை திறக்கலாமா வேண்டாமா? கொஞ்ச நேரம் மனதிற்குள் போராடிய ஹரிஷ், சரி உள்ள என்னதான் இருக்குன்னு திறந்து பார்த்துருவோமே என்று முடிவெடுத்தான். சிறிய உருளை வடிவில் இருந்த அந்த மரப்பெட்டியின் வெளிப்பகுதி வழுவழும் என்ற அமைப்புடன் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. அதை திருப்பி திருப்பி பார்த்தவன் ஓரிடத்தில் மெல்லிய கோடு போல தெரிய அதன் மீது கை வைத்து திறக்க சட்டென்று அவனுடைய மூக்கிற்கு ஒரு வித்தியாசமான மூலிகை வாசம் தெரிந்தது. அது இதுவரை அவன் நுகர்ந்து பார்த்திராத வாசனையாக இருந்தது. திறந்திருந்த அந்த பெட்டியில் உள்ளே ஒரு பேப்பர் சுருட்டி வைக்கப்பட்டிருக்க ஹரிஷ் இதை நிஜமாகவே எதிர்பார்க்கவில்லை. அந்த முதியவர் பேசியதையெல்லாம் வைத்து யோசித்து பார்த்தவன் கதைகளில் வருவது போல் உள்ளே ஏதோ ஒரு ஓலைச்சுவடி இருக்குமோ என்று கற்பனை செய்து வைத்திருந்தான். ஓ, மழை ஏதாவது பெஞ்சா இந்த பேப்பர் நனையாமல் இருக்குதான் அந்த உருளையா? ஹரிஷின் புத்திசாலித்தனமான மூளை உடனடியாக காரணத்தை கண்டுபிடித்தது. அப்போ நான் நினைச்சது சரிதான், இதில் மேஜிக்லாம் எதுவும் இல்லை, யாரோ வேணும்னே இதை போட்டுட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்று யோசித்தவனுக்கு அந்த முதியவர் திடீரென்று மறைந்ததற்கான காரணம் மட்டும் விளங்கவில்லை. நேற்று நைட்டு ஃபுல்லாக சித்தர்கள் மூலிகைன்னு படித்ததில் கனவு எது நிஜம் எதுனே புரியலன்னு நினைக்கிறேன் சொல்லிக்கொண்டே அந்த பேப்பரை ஆர்வமாக பிரித்தான் ஹரீஷ். திசையாம் தெற்கு, தூரமாம் 400, பேராம் பெருமாளு, நீ தேடும் பொருள், அது சர்ப்பத்தின் அடையாளம் என்று தமிழில் எழுதப்பட்டிருக்க அதை தவிர வேறு எந்த குறிப்புமே இல்லை. யாரோ என்னை வச்சு காமெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்லணும்னா நேரடியாக சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இப்படி சுற்றி வளைச்சி எதையோ கிறுக்கி வச்சிருக்காங்க? கடுப்பான ஹரிஷ் அந்த பேப்பரை தூக்கி டேபிளில் போட்டான். ஆனாலும் அதிலிருந்த ஏதோ ஒன்று அவனுக்கு உறுத்தலாகவே இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.